கமுதி அருகே எல்லை பிடாரியம்மன் கோவிலில் ஆயிரக்கணக்கான ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற பாரம்பரிய கறி விருந்து திருவிழா நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே முதல்நாடு கிராமத்தின் எல்லையில் அடர்ந்த வனப்பகுதியில் பிடாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் கறி விருந்து விழா நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் நடப்பாண்டு திருவிழா நள்ளிரவு தொடங்கியது. 51 செம்பரி ஆடுகளை பலியிட்டு கறி விருந்து தயாரித்து பிடாரியம்மனுக்கு படையலிட்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த பாரம்பரிய திருவிழாவிற்கு முதல் நாடு, நெடுங்குளம், முஷ்டக்குறிச்சி, கமுதி, விருதுநகர், மதுரை, திருச்சி, சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் மட்டுமே பங்கேற்று பிடாரியம்மனை வழிபட்டு அனைவரும் கறி விருந்தில் கலந்து கொண்டனர்.
அதுக்குள்ள பஞ்சு மாதிரி இருக்குது. ஒரு பஞ்சை முடிக்கிறது அந்த அங்கிருந்த வீட்டாக. குழம்பு தானே? ஓடி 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 ஓடி. ஓடி.
குறைய முடி.